சொன்னாங்க, உலகத்திலே நூறு வருஷம் வாழ்ந்துட்டு ஃபர்ஸ்ட் நைட் கபர்ல போய் படுப்பேனே, அந்த இரவை நினைச்சா எனக்கு அழுக வருது. ஏன்னா அந்த இரவு எவ்வாறு இருக்கும் எனக்கு, அதை யாரும் நம் சிந்திக்கல சகோதரர்களே. சிந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கப்ரில் கேட்கப்படக்கூடிய நாலு கேள்விகளுக்கும் பதில் சொல்லி கிடைக்கக்கூடிய அந்த ஆறு இன்பங்களையும் அடைந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் யா அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய்ந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்கள் உற்றாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நண்பர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நமது நண்பர்களில் யாரெல்லாம் கபரை அடைந்து விட்டார்களோ அவருடைய கபரை சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்குவாயாக. நமது பெற்றோர்களில் யாரெல்லாம் கபரை அடைந்து விட்டார்களோ யா அல்லாஹ் அவருடைய கபரை சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்குவாயாக. நல்லடியார்களோடு சேர்த்தருள்வாயாக. நாங்களும் ஒரு நாள் அந்த கபருக்கு பர்சகுக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். சக்கராத்திலே கலிமா மொழிய தௌஃபீக் செய்வாயாக. கபரிலே கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல தௌஃபீக் செய்வாயாக. முடிவை அழகாக்குவாயாக. தௌபாவோடு உன்னை வந்து சந்திக்க தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.